வணக்கம் அன்பர்களே. thagavl salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும்.
பறவைகளின் பராக்கிரமசாலியான பார்வைக்கு உவமையாக சொல்லப்படும் கழுகு தொடர்பான அறிவியல் சார்ந்த ஆச்சரியமான தகவல்களை பார்ப்போம். உலகெங்கிலும் 60 வகையான கழுகுகளில் சில அரிய வகையாகவும் இருந்து வருகின்றன. பெரிய கழுகுகள் தலையிலிருந்து வாலின் நுனி வரை 3.5 அடி நீளமும் இறக்கைகள் இரண்டையும் பக்கவாட்டில் விரிக்கும் பொழுது ஒரு நுனியிலிருந்து மறு நுனி வரை 8 அடியும் கொண்டு 7 கிலோ வரை எடையுடன் இருக்கின்றன. தரையிலும் தண்ணீரிலும் சக்தி வாய்ந்த வேட்டை பறவையாக இருக்கும் கழுகானது தனது மெழுகு பசை இறகுகளால் தண்ணீரில் வேகமாக நீந்தக்கூடியது என்பதும் ஒரு சிறப்பம்சம். வானத்தில் 12,000 அடி உயரம் வரை பறந்து சென்று பின்னர் தனது இறக்கைகளையும் வாலையும் கிளைடிங் தொழில்நுட்பத்தின்படி இலகுவாக திசை மாற்றி மிதந்து கொண்டே 80 கிலோமீட்டர் வேகத்தில் வட்டமிட்டு இரையை நோட்டமிடும் வல்லமை கொண்டது கழுகு. மனிதர்களை காட்டிலும் 8 மடங்கு அதிகமான கூரிய பார்வையும் 340 டிகிரி கோணத்திலும் பார்க்கக்கூடிய கழுகு தனது இரையை 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். இரையை கண்டவுடன் 150 கிலோமீட்டர் வேகத்தில் கீழே இறங்கி அதனை தாக்கி தனது கால்களால் லாவகமாக பற்றி கொள்ளும் பொழுது அதன் கால் விரல்களின் பிடியானது மனிதரின் பிடியை விட 10 மடங்கு உறுதியானதாக இருக்கின்றது. ஆண் கழுகுகளை காட்டிலும் பெண் கழுகானது உருவத்தில் பெரியதாகவும் குடும்ப தலைவியாகவும் செயல்பட்டு 3 அங்குலம் நீளமான 3 முட்டைகளை 35 நாட்கள் 2 கழுகுகளும் சேர்ந்து அடைகாத்து குஞ்சு பொரித்தவுடன் அவை பறந்து செல்லும் வரை 12 வாரங்களுக்கு உணவு கொடுத்து வளர்த்து வருகின்றன. சராசரியாக 30 ஆண்டுகளுக்கு உயிர் வாழும் கழுகுகளுக்கு எதிரிகள் மனிதர்களும் அவர்கள் பயன்படுத்தும் பூச்சிக்கொல்லி மருந்துகளுமே என்பது வருத்தத்திற்கு உரியது. கம்பீரத்தின் சின்னமான கழுகுகளை வாழ வைப்போம். நன்று நண்பர்களே, thagavl salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.